சிம்மம் ராசி என்பது 12 ராசிகளில் ஆட்சி செய்யும் மன்னர் ராசி என்று கூட கூறலாம். இந்த ராசியை ஆளும் கிரகம் சூரியன். ஒளி, ஆற்றல், தன்னம்பிக்கை, பெருமை, கண்ணியம் ஆகியவற்றின் அடையாளம். சிம்ம ராசிக்காரர்கள் பிறந்தவுடன் அவர்களுக்குள் ஒரு தலைமை ஆவி உருவாகி இருக்கும். அவர்கள் கூட்டத்தில் எங்கிருந்தாலும் தங்களுடைய தனித்துவம் வெளிச்சமாக தெரியும். அவர்களின் நடையை பார்த்தாலே இவன் சாதாரணமானவன் அல்ல என்று சொல்லும்படி ஒரு கம்பீரம், ஒரு காந்த ஈர்ப்பு, ஒரு தன்னம்பிக்கை மின்சாரம் இருக்கும். அவர்கள் வாழ்க்கையில் தலைமை ஏற்கும் மனோபாவம் கொண்டவர்கள். பிறர் வழி நடத்துவதில் ஆர்வம் குறைவு. தாங்களே பாதை அமைத்து முன்னேற விரும்புவார்கள். அவர்களுக்குள் இருக்கும் அக்னி சக்தி, நான் சாதிக்க வேண்டும், வெற்றி என் கையில் இருக்க வேண்டும் என்ற தீவிர நோக்கம் அவர்களை எல்லோரையும் மிஞ்ச செய்கிறது. ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் வேலை அல்லது தொழில் செய்யும் துறையில் எப்போதும் உயர்நிலையை நோக்கி செல்வார்கள். அவர்கள் சாதாரண பணிகளில் சாந்தமாய் இருப்பவர்கள் அல்ல. மேலாளர், நிர்வாகி, அரசியல் தலைவர், நிறுவனர், நடத்துனர், இயக்குனர், ஆசிரியர், கலைஞர் எங்கு சென்றாலும் தங்களுடைய பெயர் பிரபலமடையும் வரை நிற்க மாட்டார்கள். அவர்களுக்கு தலைமை, திறமை, பொது உரையாடல், நயம், சுய நம்பிக்கை, தீவிர முயற்சி என்ற 4 குணங்கள் சேர்ந்து இருக்கும். இதனால் வாழ்க்கையின் ஒரு பகுதியில் ராஜயோகம் போல எழுச்சி காண்பார்கள். சில நேரங்களில் அவர்களின் பெருமை உணர்ச்சி காரணமாக சிலர் அவர்களை அகந்தையுடன் பார்க்கலாம். ஆனால் உண்மையில் அவர்கள் மனதளவில் மிக நியாயமானவர்களும் நெஞ்சளவில் தாராள மனிதர்களும் ஆவார்கள். அதே போல சிம்மம் ராசிக்காரர்கள் காதல் வாழ்க்கையில் உண்மையானவர்களாக இருப்பார்கள். அவர்கள் ஒருவரை நேசித்தால் முழு மனதாலும் முழு அர்ப்பணிப்பாலும் நேசிப்பார்கள். தங்கள் துணையை பற்றி பெருமை கொள்வார்கள். அவர்களை வெளிப்படையாக காப்பாற்றுவார்கள். அவர்களுக்கு குடும்பம் என்பது வெறும் உறவு அல்ல, அவர்களின் ஆட்சி வட்டம். அந்த வட்டத்தில் ஒற்றுமை இருக்க வேண்டும் என்பதற்காக தாங்களே பல தியாகங்கள் செய்வார்கள். ஆனால் யாராவது அவர்களின் மரியாதையை தகர்த்தால் உடனே சிங்கம் போல கர்ச்சிப்பார்கள். அவர்களின் வாழ்க்கை துணை அவர்களுக்கு மதிப்பு கொடுத்தால் சிம்மம் ராசிக்காரர்கள் அந்த வீட்டை ராஜ மாளிகை போல வாழ வைத்து விடுவார்கள். காதலில் உணர்ச்சி, பெருமை, தியாகம், பாதுகாப்பு ஆகிய 4 தூண்களிலும் உறுதியானவர்கள். ஏனென்றால் சூரியன் ஆட்சி செய்வதால் இவர்களுக்கு ஆன்மீக ஒளி இயல்பாகவே இருக்கும். அவர்கள் வெளியில் சத்தமாக பேசினாலும் உள்ளே ஆன்மீக உணர்வுடன் இருப்பார்கள். எதையும் தெய்வீக சக்தியின் ஆதரவோடு செய்யும் எண்ணம் அதிகம். அதனால்தான் அவர்களின் வாழ்க்கையில் தாமதமானாலும் தெய்வ அருளால் பெரிய வளர்ச்சி வரும். சிம்மம் ராசிக்காரர்கள் பெரும்பாலும் தெய்வ நம்பிக்கை, தர்ம உணர்வு, நீதிமுறையுடன் வாழும் குணம் கொண்டவர்கள். அவர்களின் அதிர்ஷ்ட காலம் பெரும்பாலும் 30 வயதிற்கு பின் பெரிதாக வளர ஆரம்பிக்கும். சூரியன் பலம் பெற்றால் அவர்களுக்கு புகழ், செல்வம், மானம், பதவி அனைத்தும் ஒரே நேரத்தில் வரும். மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் பிறக்கும் போதே ஒரு ஆளுமை. அவர்களின் வாழ்க்கையில் சோதனைகள் வரலாம், ஆனால் அவர்கள் வீழ்வதில்லை. ஒவ்வொரு தடையும் அவர்களை இன்னும் வலிமைப்படுத்தும். அவர்களின் வாழ்க்கை சின்னம் சூரியன் என்பது போல எத்தனை மேகங்கள் மூடினாலும் அவர்களின் ஒளி மறையாது. அவர்கள் பிறருக்கு தாராளம், தங்களுக்கு திடநிலை, உலகத்திற்கு புகழ், இவை மூன்றையும் சமமாக பேணுவார்கள். சிங்கம் சிரிக்கலாம், ஆனால் பயப்படாது என்ற பழமொழி போல சிம்மராசிக்காரர்களின் இதயம் பெரிதும், அவர்களின் கனவுகள் இன்னும் பெரியதும்.
அந்த வகையில் சிம்மம் ராசிக்காரர்கள் எந்த துறையில் நுழைந்தாலும் தலைமை பொறுப்பு எடுக்காமல் இருக்க முடியாது. அவர்களின் குரலில் ஒரு கட்டளை போல் ஆற்றல் இருக்கும். அவர்களின் நடையில் ஒரு நம்பிக்கை ஒளிரும். இதனால் அவர்கள் வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரிகள் அவர்களை மதிப்பார்கள். கீழ்வரிசை ஊழியர்கள் அவர்களை பின்பற்றுவார்கள். அவர்கள் சாதாரண பணியாளராக இருப்பதைப் போல் தெரியாது. தங்களுடைய திறமையால் மேல்நிலைகளுக்கு செல்வார்கள். அரசாங்கம், நிர்வாகம், கல்வி, கலை, மீடியா, சொத்து, வணிகம், நிதி நிறுவனங்கள், பாதுகாப்புத்துறை, தொழில் தொடங்குதல் போன்ற சிறையில் சிம்ம ராசிக்காரர்கள் மின்னும் நட்சத்திரங்கள். அவர்களுக்கு மிகுந்த ஆளுமை, நயம், வாய்மொழி வலிமை, செயலாற்றல் திறன், அளவான முடிவெடுக்கும் குணம் இருக்கும். இந்த குணங்கள் காரணமாக இவர்கள் ஒரு நிறுவனத்தின் நடக்கும் தூண் போல் மதிக்கப்படுவார்கள். அவர்களுக்கு சில நேரங்களில் கட்டுப்பாட்டை இழக்காத நெருக்கடி ஏற்படலாம். ஆனால் அவர்கள் தங்களுடைய கண்ணியத்தை பாதுகாப்பதற்காக எதையும் தாங்குவார்கள். அவர்கள் எப்போதும் ஒரு நாள் நான் வெற்றி பெறுவேன் என்ற உறுதியுடனே வாழ்வார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் பணத்தை விரும்பாதவர்கள் அல்ல. ஆனால் பணத்தை மரியாதை மற்றும் பெருமையின் அடையாளமாக கருதுவார்கள். அவர்கள் சம்பாதிப்பதில் தங்களுடைய திறமை, புத்திசாலித்தனத்தை, தன்னம்பிக்கையை கலக்குவார்கள். அதனால் அவர்கள் பணம் சம்பாதிக்கும் விதமும் கண்ணியமாக இருக்கும். அவர்கள் தாராளமானவர்கள். தங்கள் நெருங்கியவர்களுக்காக பெரிய செலவுகளையும் தயங்காமல் செய்வார்கள். அவர்களுடைய பண அதிர்ஷ்டம் பொதுவாக தாமதமாக ஆரம்பமாகி வேகமாக வளர்கிறது. ஒருமுறை செல்வம் வந்து சேர ஆரம்பித்தால் அவர்களிடம் அதை நிறுத்த முடியாது. சிலருக்கு நிலம், வீடு, வாகனம், வணிக சொத்து என நிலையான செல்வங்கள் சேரும். அவர்களின் வாழ்க்கையில் சூரியன் பலம் பெற்ற காலத்தில் பெரிய ராஜயோகம் உருவாகும். அந்த நேரத்தில் அவர்கள் தங்கள் துறையில் முன்னணி நிலை அடைவார்கள். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு வீடு என்பது வெறும் தங்குமிடம் அல்ல. அது அவர்களின் பெருமையை பிரதிபலிக்கும் ஒரு அரண்மனை. அவர்கள் தங்களுக்காக அழகான வீடு கட்டவோ அல்லது வாங்கவோ விரும்புவார்கள். அவர்களுக்கு சூரியன் மற்றும் குரு பலமாக இருந்தால் வாழ்க்கையில் வீடு, வாகனம், ஆடம்பரம், அழகு அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக வரும். சிம்ம ராசிக்காரர்கள் வாழும் இடம் எப்போதும் சுத்தமாகவும் ஒழுங்காகவும் ஒரு ராஜ்ய தோற்றம் கொண்டதாகவும் இருக்கும். அவர்களுக்கு வாகன யோகம் மிகுந்து இருக்கும். புதிய வாகனங்கள், சொகுசு சாதனங்கள் வாங்கும் ஆசை அதிகம். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அனுபவிக்கவும் அதில் பெருமிதம் கொள்ளவும் விரும்புவார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு கட்டத்தில் எல்லோரும் ஆசைப்படும் தரம் அடையும். அது அவர்களின் உழைப்பின் விளைவு. ஏனென்றால் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு 30 வயதிற்கு பிறகு தங்களுடைய வாழ்க்கை மாறிவிடும். சிறு வயதில் சோதனைகள் வந்தாலும் அவை அவர்களை வலிமையாக்கும். 36 வயதிற்கு பிறகு அவர்களின் புகழ், பதவி, செல்வம் தானாக வளர ஆரம்பிக்கும். அவர்களுக்கு குரு, சூரியன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தால் ராஜயோகம் நிச்சயம் உருவாகும். அந்த யோகம் வந்தால் அவர்கள் ஒரு தலைமை பதவி, அதிகாரம், மக்களின் பாராட்டை ஒரே நேரத்தில் அடைவார்கள். சில நேரங்களில் அவர்களுக்கு விரோதிகள் அல்லது பொறாமை கொண்டவர்கள் எதிராக வரலாம். ஆனால் சிம்ம ராசிக்காரர்கள் சூரியனின் ஒளியைப் போல் அவர்களை கரைத்து விடுவார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு தொடர்ச்சியான போராட்டம். ஆனால் அந்த போராட்டத்தின் முடிவு எப்போதும் வெற்றிதான்.
அது மட்டுமில்லாமல் சிம்மம் ராசிக்காரர்கள் எப்போதும் தங்கள் வாழ்க்கையில் நான் தோற்க மாட்டேன் என்ற மனப்பாங்குடன் இருப்பார்கள். அவர்கள் எதையும் மிகுந்த உற்சாகத்துடன் தொடங்குவார்கள். பிறர் மனம் காயப்படாமல் தங்கள் மரியாதையை காக்கும் வழியில் நடப்பார்கள். அவர்கள் பிறர் வாழ்க்கையிலும் ஒளி தருவார்கள். அவர்களின் வார்த்தையால், துணிவால், நம்பிக்கையால் சிம்ம ராசிக்காரர்கள் பிறந்தால் உலகம் ஒரு வழி மாறும். அவர்கள் தோன்றும் இடத்தில் ஒளி, உயிர், தன்னம்பிக்கை பரவிவிடும். சிங்கம் ஒருமுறை கர்ச்சித்தால் காட்டே மௌனம் காக்கும். அதுபோல சிம்ம ராசிக்காரர்கள் ஒருமுறை தங்கள் திறமையை காட்டினால் அனைவரும் அசந்து போவார்கள். அதிலும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். தொழில் ரீதியாக அனுகூலம் காணப்படும். ஏற்றமும் நம்பிக்கையும் ஏற்படக்கூடிய அற்புதமான அமைப்பு உண்டாகும். சுபகாரிய தடைகள் பரிபூர்ணமாக நீங்கும். மன வருத்தங்கள் நீங்கும். நீண்ட நாட்களாக காதல் அமைப்பில் மனைவி விஷயத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தும். அடுத்தடுத்து எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய சாத்தியங்கள் ஏற்படும். தொழில் ரீதியாக அனுகூலம் ஏற்படும். தொழிலில் புதிய அமைப்பு ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். நம்பிக்கை வைத்து ஒரு காரியத்தை செய்வது நன்மைகளை தரும். பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வருவது நல்லது. உங்களுடைய பலமே தெய்வத்தை வழிபாடு செய்வது என்பதை மனதில் வைத்துக் கொள்வதும் நல்லது. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தூக்கமின்மை, தலைவலி போன்ற தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். சளி தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குழப்பங்கள் ஏற்படும். கவனமாக இருப்பதும் நல்லது. 24 வயதை கடந்த சிம்ம ராசியினர் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவதும் நல்லது. அதிக உடற்பயிற்சியும் தொந்தரவை ஏற்படுத்தும். உடற்பயிற்சி செய்யவே இல்லையெனில் பாதிப்புகள் ஏற்படும் என்பதால் தகுந்த மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொண்டு மருத்துவர் சொல்வது போல் உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பது நன்மைகளை ஏற்படுத்தும். பழைய கடன்கள் நீங்கும். எதிரிகள் விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். காதல் ஆரோக்கியமாக இருக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் நன்றாக இருக்கும். லாபங்கள் அதிகரிக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். மேலும் சிம்ம ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குரு வக்கரமாக இருக்கிறார். எந்த கோணத்தில் நீங்கள் நன்மைகள் நடக்க வேண்டும் என நினைக்கிறீர்களோ அந்த கோணத்தில் கண்டிப்பாக நன்மைகள் நடக்கும். திருமணமாகாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். சகோதரர்கள், நண்பர்களின் ரெஃபரன்ஸ் மூலமாக நல்ல வரன்கள் அமையும். அப்பாவிடமிருந்து நிறைய பத்திரங்கள் கிடைக்கும். எதிர்பார்க்காத வகையில் திருமண யோகம் உண்டாகும். வராத பதவி உயர்வுகள் வந்து சேரும். வராத நட்பு மீண்டும் வந்து சேரும். எதிரிகள் உங்கள் காலிலேயே விழும் அளவுக்கு யோகங்கள் ஏற்படும். குரு வக்கரமாகும் போது பல விஷயங்கள் தானாக வந்து அமையும். அரசியல் பதவிகள் தேடி வரும். நாடாளக்கூடிய, அரசாளக்கூடிய, மாகாணத்தை ஆளக்கூடிய உங்கள் துறை பள்ளிகளில் பெரிய பதவி உயர்வு ஏற்படும். PhD thesis முடித்து காத்திருப்பவர்களுக்கு முனைவர் பட்டம் பெறும் யோகம் உண்டாகும். அடுத்த கட்டத்திற்கு செல்லும் யோகம் ஏற்படும். நிறைய பேருக்கு பெரிய பதவிகள், பெரிய பரிசுகள் வந்து சேரும். உங்கள் டார்கெட்டுகளை சாதித்து முடிக்கும் பாக்கியம் உண்டாகும்.
லட்சியத்தில் வெற்றி பெறும் யோகம் ஏற்படும். பல நட்புகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். பல நட்புகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் அண்ணன் தம்பிகள் மீண்டும் ஒன்று சேர்வீர்கள். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடக்கும் காலகட்டமாக இருக்கும். வீட்டில் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுப்பதும் நல்லது. யாருமே வேண்டாம், தனிமையில் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும். என்ன நடக்கிறது என்றே தெரியாமல் மனதில் ஏதோ ஒரு எண்ணம் ஓடிக்கொண்டே இருக்கும். தினந்தோறும் கோவில்களுக்கு செல்வது, விபூதி சந்தனம் வைத்துக் கொள்வது அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இறைவனிடம் சரணாகதி அடைவது உங்களுக்கு மேன்மைகளை தரும். நல்ல மாற்றங்கள் தேடிக்கொண்டிருக்கும். சிம்ம ராசியினருக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். சந்தோஷம், பொருளாதார ஏற்றமும் 90% நன்றாகவே இருக்கும். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் படிப்படியாக மாறும். தடைப்பட்டு வந்த அனைத்து காரியங்களும் இனி அடுத்தடுத்து நடக்கும் யோகம் உண்டாகும். கலைத்துறையினருக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். மீடியா துறையினருக்கு பெரிய புகழ்கள் தேடி வரும். வண்டி வாகனங்களை மாற்றுவீர்கள். மன அழுத்தம், தலைவலி, ஒற்றை தலைவலி, கழுத்து வலி போன்றவற்றில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. ஆதித்ய கிரீத்தயம், அனுமன் சாலிசா கேட்டு வருவது அனுகூலத்தை ஏற்படுத்தும். படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினர் அற்புதமான முன்னேற்றத்தை காண்பீர்கள். பெரிய வெற்றிகள், சந்தோஷம் ஏற்படும். ஆடை ஆபரணங்களை சேர்க்கும் யோகமும் உண்டாகும். பழைய கடன்களை அடைத்து முடிக்கும் யோகம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். யோக பலன்களை அதிகளவில் பெறும் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதத்தை வைத்துக் கொள்ளக்கூடாது. பெற்றோர் பெரியோருடன் மனம் விட்டு பேசுவதும் நல்லது. பெற்றோர்களின் உதவிகள் கிடைக்கும். நல்ல நண்பர்களை இழுத்து விட்டு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எல்லோரிடமும் இணக்கமாக செல்வதும் நல்லது. கிரகங்கள் அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வாகன அமைப்பில் மாற்றங்கள் ஏற்படும். நிம்மதியான தூக்கத்தை பெறுவீர்கள். விநாயகர் வழிபாடு, காரிய சித்தி மாலை மந்திரங்களை செவிப்பதும் அனுகூலத்தை நம்பிக்கைகளையும் ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். கடன் அமைப்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக நண்பர்கள், உறவினர்கள் கட்டாயமாக வருவார்கள். உறவினால் ஏற்படும் உதவிகள் மூலம் நன்மைகளை பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். பணவரவு அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அதீத கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் ராசியில் சூரியன் இருப்பதால் உஷ்ண நோய்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். சிரங்கு, தோல் பிரச்சனை, கட்டி, நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களில் தோள்பட்டை வலி போன்றவற்றில் கவனம் தேவை. மேலும் தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வது நன்மைகளை ஏற்படுத்தும். அது மட்டுமில்லாமல் தண்ணீர் குடிக்காவிட்டால் இந்த காலகட்டங்களில் கட்டாயமாக பாதிப்புகள் ஏற்படும். பெண்கள் மிகவும் அதிகமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி இருவரும் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் இணக்கமாகவும் சுமூகமாகவும் செல்வது நல்லது. உங்கள் குடும்பத்தில் மற்றவர்கள் தலையிடுவதை தவிர்ப்பதும் நல்லது. அதே சமயம் மற்றவர்கள் குடும்ப விஷயங்களில் நீங்கள் தலையிடாமல் இருப்பதும் நன்மைகளை தரும்.
ஆரோக்கியத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். கையெழுத்து போடும் விஷயத்தில் மிகுந்த கவனம் தேவை. அரசு துறை அதிகாரிகள் தொடர்பான துறைகளில் இருப்பவர்கள் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் நீங்கள் செய்யாத பழி பாவங்களுக்கு ஆளாகக்கூடிய நிலை ஏற்படும். கொடுத்த வாற்றை காப்பாற்றுவதற்கு சிறிது காலம் ஏற்படலாம். அனைத்து விஷயங்களிலும் பொறுமையாக செல்வது நல்லது. இளம் வயதை சார்ந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இருந்து வந்த மன அழுத்தங்கள் படிப்படியாக குறையும். பெற்றோர் பெரியோர் உங்களை தாங்கி நின்று உங்களுடைய குறைகள் அனைத்தையும் தீர்த்து கொடுப்பார்கள். 24 வயதான சிம்மராசியினர் கவனமாக இருக்க வேண்டும். காதல், கணவன் மனைவி என எந்த ஒரு உறவானாலும் மனமிட்டு பேசி பிரச்சனையை தீர்த்து கொள்ளி முடித்துக் கொள்வது நல்லது. உறவினர்கள், நண்பர்கள் விஷயங்களில் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படாமல் பார்த்து கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் சிறிது இணக்கமாக செல்வதும் நல்லது. உணர்ச்சி வசப்படுவது பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தும். விநாயகர் வழிபாடு, துர்க்கை வழிபாடு உங்களுக்கான அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியம், கோபப்படுவது, உணர்ச்சி வசப்படும் போது விஷயங்களில் மட்டும் கவனமாக இருப்பதும் நன்மைகளை தரும். அடுத்ததாக சிம்மராசிக்காரர்கள் காதலில் மூழ்கும் போது அது ஒரு சாதாரண உணர்ச்சி அல்ல, அது அவர்களுடைய ஆன்மாவின் ஒளியைப் போல பிரகாசமானது. அவர்கள் ஒருவரை நேசிக்க ஆரம்பித்தால் அந்த நபர் அவர்களின் உலகின் மையமாகி விடுவார். காதல் அவர்களுக்குள் ஒரு உறுதியான உறவாக, அர்ப்பணிப்பு உணர்ச்சியாக மாறும். அவர்கள் உண்மையானவர்களும் நேர்மையானவர்களும், ஆனால் அவர்களை காதலிப்பவர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஏனென்றால் சிம்மம் ராசிக்காரர்கள் அகந்தையோடு அல்ல, பெருமையோடு நேசிப்பவர்கள். அவர்கள் காதல் வெளிப்படுத்தும் விதம் தீ போல. அவர்களின் பாசம் ஒரு நிமிஷத்திலேயே ஆழமான உறவாக மாறும். அவர்களை பாசத்துடன் நடத்தினால் அவர்கள் இதயம் கரையும். ஆனால் அவமதித்தால் சிங்கம் போல தூரம் விலகி விடுவார்கள். அவர்கள் காதலில் அன்பு, மரியாதை, நம்பிக்கை, பெருமை என்ற 4 தூண்களை தேடுகிறார்கள். ஒருமுறை அவர்களின் இதயம் காயமடைந்தால் அதை ஆற்றுவது கடினம். ஆனால் காயமடைந்த பிறகும் அவர்களின் அன்பு நினைவில் நிலைத்து நிற்கும். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் திருமணத்திற்கு பிறகு தங்கள் வாழ்க்கை துணைக்கு ஒரு ராஜ்யம் போல் பாசம் தருவார்கள். அவர்கள் துணையை தங்கள் கண்ணியத்தின் அங்கமாக கருதுவார்கள். அவர்களுக்கு என் மனைவி, கணவர் என் பெருமை என்ற உணர்வு மிகுந்தது. அவர்களுக்கான திருமண உறவு வெறும் காதலல்ல, அது ஒரு உறுதி, பொறுப்பு, பாதுகாப்பு, பெருமை என்ற நால்வகை உணர்ச்சிகளின் கலவையாகும். அவர்கள் குடும்பத்தை காப்பாற்றும் போது சிங்கம் தனது குட்டிகளை காப்பாற்றுவது போல ஆழமான பாசத்துடன் இருப்பார்கள். ஆனால் அவர்களின் தன்மையை புரிந்து கொள்ளாமல் எதிர்பார்ப்பாக நடந்தால் அவர்கள் உள்ளுக்குள் தூரம் விலகி விடுவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் வெளிப்படையாக கோபப்படலாம், ஆனால் உள்ளுக்குள் மிகுந்த கருணை உடையவர்கள். தங்கள் துணைக்கு உண்மையான பாசம் கொடுத்தால் அவர்கள் அந்த உறவை ஆயுள் முழுவதும் பேணுவார்கள். அவர்களுக்கு பொருந்தக்கூடிய ராசிகள் மேசம், தனுசு, துலாம், மிதுனம், ரிஷபம் ஆகியவை. இவர்கள் சிம்ம ராசிக்காரர்களின் தீவிர பாசத்தையும் தன்னம்பிக்கைகளையும் புரிந்து கொள்வார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்தில் ஒளியாக இருப்பார்கள். அவர்கள் குடும்பம் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்பதில் மிகுந்த அக்கறை காட்டுவார்கள். அவர்களுக்கு குழந்தைகள் மீது அளவற்ற பாசம் இருக்கும். அவர்கள் தங்கள் பிள்ளைகளை தன்னம்பிக்கையோடு வளர்க்க விரும்புவார்கள். என் பிள்ளை மற்றவர்களை விட சிறப்பாக வளர வேண்டும் என்ற மனம் அவர்களுக்கு எப்போதும் இருக்கும். அவர்கள் வீட்டில் தந்தை தாய் என்ற விடத்திலும் ராஜா ராணி போல் குடும்பத்தை நிர்வகிப்பார்கள். ஒவ்வொருவரும் தங்கள் பாதையில் ஒளிர வேண்டும் என்பதே அவர்களின் ஆசை.
அவர்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு தேவை. யாராவது அவர்களை மதிக்காமல் நடந்தால் அவர்களின் இதயம் உடைந்துவிடும். ஆனால் பாசம் தந்தவர்களுக்காக தங்களுடைய உயிரையும் அர்ப்பணிக்க தயங்க மாட்டார்கள். அவர்களின் வீடு எப்போதும் அழகாகவும் ஒழுங்காகவும் உற்சாகத்துடனும் இருக்கும். அவர்கள் நுழைந்த இடத்தில் உயிர் ஊற்றப்படும். மேலும் சிம்மராசிக்காரர்களின் வெளிப்புறம் சூரியனின் கம்பீரம் போல தெரிந்தாலும் உள்ளே அவர்கள் மிக மென்மையான மனம் கொண்டவர்கள். அவர்கள் அழுதாலும் அதை யாரும் காண மாட்டார்கள். சிரித்தாலும் உள்ளுக்குள் நொந்திருக்கலாம். அவர்களின் பாசம் ஆழமானது, ஆனால் வெளியில் தன்னம்பிக்கையாக இருக்கும். அவர்களின் இதயத்தில் பாசம் ஒரு தெய்வீக தீ போல. நம்பிக்கை கொடுத்தவரை முழுமையாக நேசிப்பார்கள். ஆனால் ஏமாற்றியவரை எப்போதும் தூரம் வைப்பார்கள். அவர்கள் சோர்ந்தாலும் சூரியன் போல மறைய மாட்டார்கள். அவர்கள் பிறரை ஊக்கப்படுத்துவார்கள். அவர்களின் வேதனையை மறைத்துக் கொள்வார்கள். அவர்களின் வாழ்வின் நியதி நான் ஒளியாய் இருக்க வேண்டும் என்பதே. மேலும் இதையெல்லாம் தாண்டி சிம்ம ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் அவர்களின் பிறந்த நாளிலிருந்தே சூரியனின் ஒளியால் சூழப்பட்டிருக்கும். ஆனால் அந்த ஒளி சில சமயங்களில் மேகத்தால் மறைக்கப்படும் போல தோன்றலாம். அவர்களின் வாழ்க்கை ஆரம்பத்தில் சோதனைகள் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் அந்த சோதனைகள் அவர்களை சூரியனின் வெப்பத்தை போல் வலிமையாக்கும். அவர்களின் அதிர்ஷ்டம் தாமதமாக மலர்ந்தாலும் மலர்ந்த பிறகு தங்க மோதிரம் போல் நிலைத்து நிற்கும். அவர்களுக்கு குருபலம் கிடைக்கும் காலகட்டங்களில் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றங்கள் நிகழும். குரு அவர்கள் ராசிக்கு பார்வை கொடுத்தாலோ, அவர்களின் பிறப்பில் குரு நல்ல நிலையில் இருந்தாலோ அதிர்ஷ்ட வாயில்கள் தானாக திறக்கும். அந்த நேரத்தில் அவர்கள் மேற்கொண்ட எந்த முயற்சியும் வெற்றி பெறும். சூரியன் பலமாக இருக்கும் ஆண்டுகள் அவர்களுக்கு புகழ், பதவி, அரசாங்க ஆதரவு, அதிகாரம், மக்கள் நம்பிக்கை ஆகியவற்றை தரும். அதிர்ஷ்டத்தின் பிரபஞ்சம். சிம்ம ராசிக்காரர்கள் எப்போதும் தங்கள் வாழ்க்கையில் நான் முயற்சித்தால் முடியாதது ஒன்றும் இல்லை என்ற எண்ணத்துடன் இருப்பார்கள். அதுவே அவர்களின் அதிர்ஷ்டத்தின் உண்மையான சாவி. ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் ராஜயோகம் அனுபவிக்க பிறந்தவர்கள். அவர்களுக்கு சூரியன் மற்றும் குரு இணைந்து பலம் கொடுத்தால் அரசாங்க பதவி, உயர்ந்த நிலை, சமூக மதிப்பு, புகழ் அனைத்தும் அவர்களுக்கே வரும். சூரியன் என்பது அதிகாரத்தின் கிரகம், குரு என்பது ஞானத்தின் கிரகம். இவை இரண்டும் சேரும்போது அவர்கள் ஆழ்நிலைக்கு உயர்வார்கள். அவர்களின் வாழ்க்கையில் ஒரு நாள் வரும் ராஜயோக காலம் அவர்களை சாதாரண மனிதர்களிடமிருந்து மக்கள் வெளிப்படும் ஒருவராக மாற்றிவிடும். சிலர் அரசியலில் உயர்வார்கள், சிலர் தங்கள் தொழிலில் பெரிய நிறுவனம் நடத்துவார்கள், சிலர் கலை உலகில் புகழ் பெறுவார்கள். அந்த யோகம் உருவாகும் போது அவர்கள் சொல்லும் வார்த்தைகள் சட்டம் போல மதிக்கப்படும். அவர்கள் எதிலும் முன்னணியாக முயற்சி செய்வார்கள். மற்றவர்களை வழிநடத்தும் குணம் அவர்களுக்கு பிறப்பிலிருந்தே இருக்கும். இதனால் ராஜயோகம் அவர்களின் வாழ்க்கையில் தாமதமாக வரலாம், ஆனால் அதுவும் நிலையாகவே நீடிக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு மிக முக்கியமான கிரகம். குரு அவர்களின் வாழ்க்கையில் ஒளி தரும் ஆற்றல். குரு அவர்களின் ராசிக்கு பொருத்தமான இடங்களில் 1, 5, 7, 9, 11 இருந்தால் அவர்கள் திடீரென ஆன்மீக விழிப்புணர்வு, பொருளாதார வளர்ச்சி, சமூக உயர்வு ஆகியவற்றை அனுபவிப்பார்கள். அந்த காலகட்டங்களில் அவர்கள் மனதில் இருக்கும் விருப்பங்கள் ஒன்று ஒன்றாக நிறைவேறும். குரு பலம் பெற்றால் அவர்களுக்கு புதிதாக வீடு வாங்குதல், வாகனம் வாங்குதல், வேலை உயர்வு, வெளிநாட்டு வாய்ப்பு, புகழ், செல்வம் ஆகியவை கிடைக்கும். குரு பலமில்லாத போது சிம்மராசிக்காரர்கள் சில நேரங்களில் மன அழுத்தத்திலும் குழப்பத்திலும் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் சூரியன் ஆளுமையால் அதிலிருந்து தாங்களே மீண்டு வருவார்கள். அவர்களுக்கு தியானம், ஆன்மீகம், ஜபம், தெய்வ வழிபாடு ஆகியவற்றில் ஈடுபட்டால் குரு பலம் பெருகும்.
அது மட்டுமில்லாமல் சிம்மம் ராசிக்காரர்கள் பிறப்பிலேயே ஒளி, ஆற்றல், தலைமை என்ற மூன்று வரங்களை பெற்றவர்கள். அவர்களுக்கு சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகள் அவர்களை விழிப்புறச் செய்கின்றன. அவர்கள் வாழ்வின் கடைசி வரை தங்களது கண்ணியத்தை காப்பாற்றுவார்கள். அவர்களின் பெயர் தலைமுறைக்கு பிறகும் ஒளிரும். சூரியன் மறைந்தாலும் மறுநாள் மீண்டும் உதயமாகிறான். அதுபோல சிம்ம ராசிக்காரர்கள் எந்த நிலையிலும் மீண்டும் எழுவார்கள். அவர்கள் தோல்வியை அடைய மாட்டார்கள். ஒவ்வொரு வீழ்ச்சியும் ஒரு புதிய வெற்றியின் தொடக்கம் மட்டுமே. மேலும் சிம்மம் ராசிக்காரர்களின் பிள்ளைகள் அவர்களின் உயிரின் பிரதிபலிப்பு. அவர்கள் தங்கள் குழந்தைகளில் தங்கள் கம்பீரத்தையும் தன்னம்பிக்கைகளையும் காண்பார்கள். அவர்களுக்கு பிள்ளைகள் மீது உள்ள பாசம் மிகவும் ஆழமானது. ஆனால் அவர்கள் பாசம் அன்பு மட்டுமல்ல, அது அறம், ஒழுக்கம், தலைமை உணர்வு ஆகியவற்றுடன் கலந்தது. அவர்கள் தங்கள் பிள்ளைகளை சுய முன்னேற்றம் செய்யும் வகையில் வளர்ப்பார்கள். என் குழந்தை சிறந்த நிலைக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் அவர்களின் மனதில் எப்போதும் ஒளிரும் தீபம் போல இருக்கும். அவர்களுடைய பிள்ளைகள் தங்களது ஆண்மையிலிருந்து பெரிய ஊக்கம் பெறுவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் பிள்ளைகளுக்கு நெறிமுறையும் நேர்மையும் தன்னம்பிக்கையும் கற்பிப்பார்கள். அதனால் அவர்களின் பிள்ளைகள் பெரும்பாலும் உயர்ந்த நிலை அடைவார்கள். சில சமயங்களில் அவர்களின் மிகுந்த கட்டுப்பாடு பிள்ளைகளுக்கு அழுத்தமாக தோன்றலாம். ஆனால் அது பாசத்தின் முகமூடி கொண்ட ஒரு கடுமைதான். அவர்களுக்கு குரு அல்லது சூரியன் பலமாக இருந்தால் குழந்தைகள் திறமையானவர்களாகவும் கல்வியில் சிறந்தவர்களாகவும் இருப்பார்கள். அதிலும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்கள் அறிவு சார்ந்த விஷயங்களில் மிகுந்த ஆர்வம் உடையவர்கள். அவர்களின் சிந்தனை ஆழமானது, நினைவாற்றல் மிகுந்தது, பேச்சுத்திறன் அற்புதமானது. அவர்கள் கல்வியை ஒரு மரியாதை சின்னமாக கருதுவார்கள். நான் கற்றது என்னை உயர்த்தும் என்ற நம்பிக்கை அவர்களை எப்போதும் வழிநடத்தும். அவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைய சூரியன், குரு, புதன் ஆகிய கிரகங்கள் ஆதரவு அளிக்க வேண்டும். சிம்ம ராசிக்காரர்கள் சிறந்த ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், நிர்வாகிகள், மருத்துவர்கள், அரசியல் அறிவாளிகள், கலைஞர்களாக உருவாகலாம். அவர்கள் பேசும் ஒவ்வொரு செயலும் துல்லியமாகவும் தாக்கத்துடனும் இருக்கும். அவர்கள் கற்றவற்றை பிறருக்கு பகிர்ந்து தரும் திறன் உடையவர்கள். அவர்களுக்கு சில நேரங்களில் கல்வியில் இடையூறுகள் வரலாம். ஆனால் தங்களுடைய முயற்சியால் மீண்டும் முன்னேறுவார்கள். நான் முடிப்பேன் என்ற மனநிலையே அவர்களின் வெற்றிக்கு காரணம். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு யோகம் பலமாக இருக்கும். சூரியன் அல்லது குரு 9ஆம் அல்லது 12ஆம் வீட்டில் இருந்தாலோ, ராகு வலுவாக இருந்தாலோ அவர்கள் வெளிநாட்டில் வாழ்ந்து புகழ் பெறுவார்கள். அவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று வேலை செய்யவோ, வணிகம் செய்யவோ, கல்வி கற்கவோ வாய்ப்புகள் அதிகம். சரி, இன்னும் பல ராசி பலன்கள், அதிர்ஷ்ட ரகசியங்கள், பரிகாரங்கள் எல்லாம் அடுத்து வரும் வீடியோக்களில் காண தவறாதீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.